இனிமே தான் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. படிப்படியாக நமக்கு நாளுக்கு நாள் அந்த லேசான மழை, மிதமான மழையாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் நாள் போக போக கனமழையாக கண்டிப்பாக அதிகரிக்கும். இப்போ உங்களுக்கு மழை பகுதியாக சில மாவட்டத்தில் மட்டும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரே நேரத்தில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் கனமழை வந்து தீவிரம் அடையுமா அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ நம்ம இருக்கக்கூடியது தென்மேற்கு பருவமழை, இன்னும் நம்ம வடகிழக்கு பருவமழைக்குள்ளே வரல. வடகிழக்கு பருவமழை வந்துருச்சு அப்படின்னா ஒரே நேரத்தில் சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் மழை பொழிவெல்லாம் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போ நமக்கு தென்மேற்கு பருவமழையில் இருக்கும் அப்படிங்கிறதுனால மழை அங்கொன்று இங்கொன்றுமா தான் பதிவாகும் அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆகவே இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தயவு செஞ்சு புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். கனமழை, மிக கனமழை, அதி கனமழை இதெல்லாம் நமக்கு பதிவாகுமா ஆகாதா அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்த்துடலாம். தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை கொட்டி தீர்க்காவிட்டாலும், அதாவது முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் கொட்டி தீர்க்காவிட்டாலும் சில மாவட்டங்களில் மட்டுமாவது மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது நிச்சயமாக பதிவாகும். ஒரு நான்குலேருந்து ஏழு மாவட்டங்கள் வரைக்கும் தான் தற்போதைக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கப்படுது. நிறைய பேர் வந்து முப்பது மாவட்டங்கள், முப்பத்தி ஐந்து மாவட்டங்களும் அப்படியே கமெண்ட் செக்ஷனில் போட்டுடுறீங்க. எல்லா மாவட்டமும் கமெண்ட்ல நீங்கள் கேட்குறீங்க. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து சொல்லலாம். ஏன்னா நீங்கள் வானிலை அறிக்கை முழுமையாக கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் ஊரில் மழை வருமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் கண்டிப்பாக மழை தீவிரமாகாது. குறிப்பிட்ட ஒரு சில மாவட்டங்கள், அதில் நம்ம எந்தெந்த பகுதிகள் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பெரும்பாலும் காலை முதல் மாலை வரை வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல் நேரங்களில் வெயில் அதிகமாக தான் இருக்கும். தமிழ்நாடு முழுவதுமாக காலை முதல் மாலை வரை மழை வாய்ப்பு நிச்சயமாக கிடையாது. அந்த இரவு நேரங்களிலோ அல்லது நள்ளிரவு நேரங்களிலோ அதிகாலையில் சில பகுதிகளிலோ அந்த மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வட தமிழக கடலோர பகுதிகள், இந்த திருவள்ளூர், தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகள், தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகளில் அவ்வப்போது மிதமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. சில சமயங்களில் சாரல் மழையாகவும் இருக்கும், சில சமயங்களில் மிதமான மழை வரைக்குமாவது கண்டிப்பாக இருக்கும். அதே போல் தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள், கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, வேலூர் மாவட்டத்தில் சில இடங்கள், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற பகுதிகளில் சில நேரங்களில் நமக்கு அந்த லேசானது முதல் மிதமான மழையெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். பகுதியாக சாரல் மழை அவ்வளோதான் நம்ம மழை எதிர்பார்க்க முடியும். மிக கனமழை, அதி கனமழை, வெள்ளப்பெருக்கெல்லாம் இப்போதைக்கு எங்கேயும் எதிர்பார்த்துடாதீங்க. அதிகபட்சமாகவே நமக்கு வந்து வானம் மேகமூட்டமும் அந்த லேசானது முதல் மிதமான மழை தான் கண்டிப்பாக இருக்கும்.
டெல்டா மாவட்டங்கள் மழை தீவிரமாகாது. தென் மாவட்டத்திலும் பெரும்பாலும் மழை இல்லை. அந்த மேற்கு பகுதிகள், இப்போ உதாரணமாக விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, மேற்கு பகுதினா இப்போது கொடைக்கானல் போன்ற பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொடைக்கானல் போன்ற பகுதிகள், விருதுநகரில் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் போன்ற இடங்கள்லாம் அவ்வப்போது நமக்கு லேசானது முதல் மிதமான மழை வரும் நாட்களில் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் தேனி, தென்காசி, கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி, வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறு இந்த இடங்கள்ல மிதமானதுலேருந்து கனமழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் நமக்கு மிதமானதிலிருந்து கனமழை வரை பதிவாகும். கடலோர மாவட்டங்கள், கடல் ஒட்டிய இடங்கள், செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய கடற்கரையோர பகுதிகள், சென்னையில் இருக்கக்கூடிய கடற்கரையோர பகுதிகளில் அவ்வப்போது மிதமான மழையானது வரும் நாட்களில் எதிர்பாருங்க. ஆகவே ஒரு குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் மட்டும்தான் இந்த பரவலான மழை இருக்கும். அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டத்தில் இந்த திருச்சி, புதுக்கோட்டையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகுதியான ஒரு மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி தஞ்சை, நாகை, திருவாரூர்லாம் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகலில் வெயில் காணப்படும். அதுக்கப்புறமா நம்ம தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் போன்ற பகுதிகள் இயல்பான ஒரு வானிலை தான், மழை எதுவும் பதிவாகாது. தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதிகள் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் நமக்கு வந்து மழையினுடைய தீவிரம் ரொம்ப குறைவு. ஒரு பத்து சதவீதம் மட்டும் பகுதியாக ஒவ்வொரு நாளும் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் பதிவாகும். ஆகவே இது எத்தனை நாளைக்குங்க இந்த மாதிரி ஒரு வானிலை இருக்கும் அப்படின்னா செப்டம்பர் முதல் வாரம் வரைக்கும் இந்த லேசான மழை, மிதமான மழை மட்டுமே தான் இருக்கும். அதிதீவிர கனமழையோ இல்லை கர்நாடகாவில் பெய்யறது போல், குஜராத்தில் பெய்யறது போல், ஒரிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர்லாம் பயங்கரமான மழை புரட்டி போட்டு இருக்கு. அப்படிப்பட்ட மழை பொழிவு செப்டம்பர் ஐந்து முதல் ஏழு வரைக்கும் தமிழ்நாட்டில் வாய்ப்பு இருக்குது. அதான் முதல் வாரம் வரைக்கும், செப்டம்பர் முதல் வாரம் வரைக்கும் அப்படிப்பட்ட மழை பொழிவு எதுவும் பதிவாகாது. இரண்டாவது வாரத்திலிருந்து கனமழை தீவிரமாக தொடங்கி மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்தில் மிகச்சிறப்பான மழை பொழிவு தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் பதிவாகிறோம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள்.